Pennadam Pralayakaleswarar ஆலயத்தில் நடிகர் ரஜினிகாந்தின் இரண்டாவது மகள் சௌந்தர்யா கணவருடன் சுவாமி தரிசனம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த பெண்ணாடத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற அருள்மிகு அழகிய காதலி அம்மன் உடனுறை அருள்மிகு பிரளய காளேஸ்வரர் ஆலயத்தில் இன்று மாலை நடிகர் ரஜினிகாந்தின் இரண்டாவது மகள் சௌந்தர்யா ரஜினிகாந்த் மற்றும் அவருடைய கணவர் விசாகன் ஆகிய இருவர் சுவாமி தரிசனம் செய்தனர். இன்று மாலை சுவாமி மற்றும் அம்பாளுக்கு சிறப்பு அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்து சென்றனர். தற்போது ரஜினி ரசிகர் மன்ற நிர்வாகிகள் வெங்கடேசன், ரஜினி ரவி, அம்பேத்கர் நகர் ஆனந்தன், முக்கியஸ்தர்கள் குமரவேல், இன்ஜினியர் கார்த்திக், சர்தார் உட்பட பலர் உடனிருந்தனர். நடிகர் ரஜினிகாந்தின் மகள் வருகையை அறிந்த ரசிகர்கள் ஆலயத்தில் குவிந்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.